வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிருதுவான பரோட்டா. பரோட்டா விரும்பிகளுக்கு இது ஒரு மகத்தான ஒரு டிஷ்ஷு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல உப்பு கொஞ்சம் எடுத்துக்குவோம். சர்க்கரை, இட்லி சோடா. சர்க்கரை ஏன் சேர்க்குறேன்னா நிறத்துக்காக ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ மூணு சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய்னா இல்லை நெய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிக்கிட்டு மாவு, மைதா மாவு நம்ம சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் பாலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதனால் பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், மாவு கொட்டியாச்சு. அதுக்கு அடுத்தது பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாங்க. உடச்சி ஊற்றிக்கிட்டு இது நல்லா நம்ம பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அந்த மஞ்சள் கருவோடு சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிக்கணும்னா நல்ல சாஃப்டான பரோட்டா நமக்கு கிடச்சிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம பிசைகிறோமோ, அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, அப்படியே மென்மையாக அதை பிசையணுங்க. பாருங்கள் எப்படி பிசைகிறேன்னு. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. பாருங்க, பிசைஞ்சியாச்சு. இதே போல் நல்லா மடித்து மடித்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இன்னும் நமக்கு சாஃப்டாக நல்லா கிடைக்கும் பரோட்டா. பரோட்டா விரும்பிகளுக்கு இது ஒரு எளிமையான மெத்தடில் சொல்கிறேங்க. பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. எப்படி மடக்கி மடக்கி நம்ம பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பரோட்டா நமக்கு ரொம்ப மிருதுவாக கிடைக்கும். பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இப்போது மூடி போட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் வச்சிடலாம். அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி மேலே எண்ணெய் தடவிட்டு உருண்டை பண்ணி வச்சுட்டு இப்போ ஒவ்வொன்றா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா இது போல் திரட்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சப்பாத்தி பரோட்டா ரெடி. இப்போ நம்ம தவா சூடு பண்ணி அதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எல்லா மாவும் இது போல் நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டு தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தவாவில் நம்ம போட்டிருக்கோம், எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா ஃப்ளஃபியாக நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது பரோட்டா. இது நல்லா திருப்பி போட்டு போட்டு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வெந்தது நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். மேலேயும் மேல் பகுதியிலையும் அடிப்பகுதியிலையும் எண்ணெயை தடவிட்டு திருப்பி திருப்பி போட்டோம்னா நமக்கு சப்பாத்தி நல்லா மிருதுவாக கிடைக்கும். இந்த பரோட்டா பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கு. இதை வந்து வெந்த பிறகு என்ன பண்ணலான்னா, அந்த சப்பாத்தி கட்டை மேலே வச்சு தட்டினோம்னா நமக்கு அப்படியே உதிரி உதிரியாக கிடைக்குங்க. அதாவது ஹோட்டலில் தருவாங்க இல்லைங்களா, அந்த பிச்சி போட்ட பரோட்டான்ற மாதிரி, அது போல் சப்பாத்தி கட்டையில் வச்சு சும்மா லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னாவே பிரிசில் பிரிசிலாக வருங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். இதே போல் எல்லா சப்பாத்தியும் நம்ம போட்டு போட்டு எடுத்துக்கலாம். பரோட்டா பிரியர்களுக்கு இது ஒரு நல்ல டிஷ்ஷு. நீங்கள் வீட்டிலே செய்து பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். இதுக்கு அட்டகாசமாக ஒரு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தோம்னா நாட்டுக்கோழி கிரேவிங்க. இன்றைக்கி நான் அதுதான் செய்தேன், நாட்டுக்கோழி கிரேவி. நாட்டுக்கோழி கிரேவி வந்து இதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அதே போல் சால்னா நல்லா காரசாரமான மழைக்கு இதமான ஒரு சால்னாவாகவும் இருக்கும். செய்து நீங்களும் செய்து பாருங்கள். குழந்தைங்க வந்து நிறைய இந்த பரோட்டா பிரியர்களாக தான் இருக்காங்க. நம்ம வீட்டிலே இது வந்து செய்து சாப்பிட்லாம். நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுங்கள். பாருங்கள், பரோட்டா நல்லா இருக்குங்களா? பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதுங்களா? இது வந்து பல் இல்லாதவங்க கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அந்த கவலையே வேண்டாம். இதில் பால் ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாலும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிடும்போது அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக ஊறிடும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப மென்மையாக மிருதுவாக இருக்குது. நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள் ஒரு தடவை. உங்களுடைய அவுட்புட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா இருக்குங்களா? கடையில் வாங்கி சாப்பிட்றதுனால கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் இது அது போல் இல்லை.